இந்த காலகட்டத்தில் ஒரு மனைவி ரெண்டு குழந்தைங்க ஒரு குழந்தைங்கள வச்சுட்டே நம்மளால் வந்து சமாளிக்க முடியல. ஐயோ இவ்வளோ பிரச்சனை வருதே, எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் ஒரு மனுஷன் துபாயில் ஏர்போர்ட்டில் பதினஞ்சு மனைவி முப்பது குழந்தைங்களோட வந்து இறங்கியிருக்காரு. இந்த உலகமே வந்து வாயடிச்சு போயிருக்கு. யார் அவர், அவரை பற்றின ஃபுல் தகவலும் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு முன்னாடி இவரோட அப்பாவுக்கு நூற்றி இருபத்தைந்து மனைவிகள் இருந்திருக்காங்க. இவரோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா எம்ஸ்வதி. ஓகேங்களா? இவர் வந்து ஒரு மன்னர். மன்னர் அப்படிங்கும்போது இவங்க அப்பாவுமே மன்னர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அவங்க அப்பா கிட்டேருந்து இவருக்கு பதினெட்டு வயசாக இருக்கும்போது ராஜாவாகிறாரு. எந்த நாட்டோட மன்னர் அப்படின்னா ஆப்பிரிக்காவில் இருக்கிற நாடான எஸ்வதினி அப்படிங்கிற நாட்டோட மன்னர். ஆனால் இதோட இந்த எஸ்வதினி நாட்டோட பழைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாந்து. வந்து மக்கள் சுவிட்சர்லாந்தோட கம்பேர் பண்ணி குழம்புறாங்க அப்படிங்கிறதுனால இந்த நாட்டை வந்து எஸ்வதினி அப்படின்னு சொல்லி இந்த மன்னர் தான் வந்து.